பாவலர் என எழுச்சி தமிழரால் கொண்டாடப்பட்ட மறைந்த அமரர் தணிகை செல்வன் அவர்களுக்கு எனது செம்மாந்த வீர வணக்கத்தை பதிவு செய்கிறேன். நீண்ட நாட்களாகிவிட்டது தோழர் தணிகை அவர்களது எழுத்துக்களை வாசித்து என்னையும் பேசச் சொல்லிவிடுவீர்களா, என்ன பேச வேண்டும் நான் என்று அன்பு இளவல் பாவல் அவர்களிடத்திலே நான் கேட்டேன். இன்றைய அரசியலை பேசுங்கள், அதுதான் தணிகை செல்வன் என்று அவர் சொன்னார். எனக்கு முன்னாலே உரையாற்றிய தோழர்கள் தமிழகத்தில் கடந்த தொண்ணூறுகளில் தொடங்கி நாற்பது ஆண்டு காலமாக நடைபெற்று வந்த பல்வேறு தத்துவார்த்த உரையாடல்கள், அந்த உரையாடல்கள் வந்தடைந்த பரிணாமங்கள், இவைகளின் ஊடாய் தோழர் தணிகை செல்வன் எவ்வாறு தன்னை வெளிப்படுத்திக் கொண்டார், இந்த உரையாடலில் அவர் எத்தகைய பங்களிப்பை செய்தார் என்பதை மிகச்சிறப்பான முறையிலே இங்கே பதிவு செய்தார்கள். அருமை தோழர் செந்தில்நாதன் அவர்கள் இங்கே உரையாற்றுகிற போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கத்தில் தோழர் இருந்ததை குறிப்பிட்டார். பிறகு தமிழ் தேசிய அமைப்புகளில் தன்னை பிணைத்துக் கொண்டதையும், நிறைவாய் சாதி ஒழிப்பு அரசியலை பேசுகிற எழுச்சி தமிழரை நோக்கி அவர் வந்து அடைந்ததையும், இந்த விடுதலை அரசியலுக்கான எரிபொருளாய் இருக்கிற தத்துவம், அந்த தத்துவத்திற்கான தலைமை எழுச்சி தமிழர் தான் என அவர் இறுதியிட்டு சொன்னதையும் எனக்கு முன்னாலே உரையாற்றிய தோழர்கள் இங்கே சிறப்பாக குறிப்பிட்டார். ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டது. நிறைவாய் அவர் வந்தடைந்த இடமாக இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் என்கிற தளத்தில் தான் அவருக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. அவர் நீண்ட காலம் அர்ப்பணிப்போடு களப்பணியாற்றிய மார்க்சிய இயக்கங்கள், இடதுசாரி இயக்கங்கள், அர்ப்பணிப்போடு அவர் பாடாற்றிய தமிழ் தேசிய அமைப்புகள் இந்த இரங்கல் நிகழ்வை ஒட்டி உரையாடல்களை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்றும் தோழர்கள் எனக்கு முன்னாலே பதிவு செய்தார்.
அவர் ஒரு இயக்கத்திலே இருந்து இன்னொரு இயக்கத்தை நோக்கி வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அடுத்த இயக்கத்தை நோக்கி நகர்ந்தாரா என்று எனக்குள்ளாகவே நான் எண்ணிக்கொண்டேன். ஒன்றாம் வகுப்பு படிக்கிற மாணவன், தொடக்க பள்ளியிலே படிக்கிற மாணவன், அதற்கு பிறகு உயர்நிலை பள்ளியிலே படிப்பதும், உயர்நிலை பள்ளியிலே படிக்கிற மாணவன் பிறகு கல்லூரிக்கு செல்வதும், பிறகு முனைவர் பட்டம் பெறுவதுமான ஒரு இயல்பான ஒரு தத்துவார்த்த பரிணாமமாகவே இதை நான் பார்க்கிறேன். நான் பெரிதும் மதிக்கிற அண்ணன் பிரின்ஸ் கஜேந்திரபாபு அவர்கள் கூட இங்கே பேசுகிற போது வர்க்க இலக்கியத்திற்கும் தலித் இலக்கியத்திற்கும் வேறுபாடு இல்லை என்று அத்தாரிட்டியாக இங்கே சொல்லவில்லை, நான் கருதுகிறேன் என்று சொன்னார். இன்னும் அது தனிநபர்களின் கருத்தாகவே இருக்கிறது என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். என்னை போன்றவர்களும் ஒரு இடதுசாரி இயக்கத்திலே இருந்துதான் எங்களை ஆளாக்கி கொண்டோம், பொதுவெளிக்கு நாங்கள் அறிமுகமானோம். ஈழ விடுதலை போராட்டம் ஏற்படுத்திய தாக்கத்தால் தன்னியல்பாகவே தமிழ் தேசிய அரசியலை நோக்கியும் நகர்ந்தோம். இடதுசாரி இயக்க அரசியல் வேண்டாம் என்று சொல்லிவிட்டல்ல, தமிழ் தேசிய அரசியல் சரியானதல்ல என்று சொல்லிவிட்டல்ல, இடதுசாரி அரசியல் தெளிவாக அது இயங்குவது விடுதலை சிறுத்தைகள் என்கிற களத்தில் தான் என்கிற புரிதலோடு தான் இந்த இயக்கத்தை நோக்கி வந்திருக்கிறோம். இடதுசாரி இயக்கத்தை விட்டுவிட்டல்ல, இடதுசாரி இயக்கத்தினுடைய அந்த தத்துவம் மிகச் சரியான முறையிலே செயல்படுகிறது என்று சொன்னால் அது சாதி ஒழிப்பு அரசியலை முன்னிறுத்துகிற மரியாதைக்குரிய தோழர் தலைவர் எழுச்சி தமிழரால் வழிகாட்டப்படுகிற விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தில் தான் அது முழுமையாக இயங்குகிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன். மூத்த இடதுசாரி தலைவர் மரியாதைக்குரிய செந்தில்நாதன் போன்றவர்கள் பேசிவிட்டு அமர்ந்த பிறகு என்னை போன்ற மாணவர்கள் பேசுவது முறையானதல்ல. ஆயினும் ஒரு உரையாடலுக்காக இதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஈங்கூர் முதலிப்பாளையம் என்கிற தமிழ்நாட்டினுடைய மேற்கு மண்டலம் என்று சொல்லப்படுகிற ஈரோடு பெருந்துறை பகுதியில நூறு தொழிற்பேட்டை வளாகங்கள் பட்டியல் சமூகத்தினருக்கு வழங்கப்பட்டது. சிப்காட் என்று சொல்லப்படுகிற அரசு நிறுவனம் அந்த நூறு தொழிற்பேட்டை அரங்கங்களை, வளாகங்களை தாட்கோவிடம் ஒப்படைத்து அதை தலித்துகள் பயன்படுத்திக் கொள்வதற்கான ஒரு சூழல் உருவாக வேண்டும் என்ற அடிப்படையில் ஒப்படைக்கப்பட்டது. இன்று வரை இது நீங்கள் இந்த ஈக்கூர் முதலிப்பாளையம் பகுதிக்கு போனால் ஒரு சர்வதேச மாண்போடு ஏராளமான தொழிற்சாலைகள் அங்கே இயங்குவதை பார்க்க முடியும். ஆனால் பட்டியல் சமூகத்திற்கு தலித்துகளுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த நூறு தொழிற்கூடங்களும் அடர்ந்த வனமாய் பாம்பு பண்ணைகளாய் நலிந்து கிடக்கின்றன. நண்பர்களே, அரசியல் ரீதியாக நாம் சமத்துவத்தை அல்லது விடுதலை பெற்றிருக்கிறோம். ஆனால் சமூக விடுதலை நாம் பெறவில்லை என்று புரட்சியாளர் அம்பேத்கர் நவம்பர் இருபத்தி ஆறு அரசியல் சாசன தினம் என்று நாம் கொண்டாடுகிறோமே அல்லது கொண்டாட தயங்குகிறோமே, அந்த நாளிலே அவர் ஆற்றிய உரையிலே அவர் சொல்லியிருப்பார். அதைத்தான் எண்ணி பார்க்கிறேன். ஒரு சட்டமன்ற உறுப்பினராக சரியான முறையிலே நீ செயல்படுவாய் என்கிற நம்பிக்கையோடு உன்னை அனுப்பியிருக்கிறேன். அடிக்கடி வந்து என்னிடத்திலே ஐயம் கேட்காதே என்கிற உணர்வோடு எங்கள் தாய் சிறந்த எங்கள் தலைவர் என் போன்றவர்களை சட்டமன்றத்திற்கு அனுப்பியிருக்கிறார். முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே வழங்கப்பட்ட இந்த தொழிற்கூடம் ஏன் இதுவரை செயல்படவில்லை? மார்க்சிய பார்வை என்று நாம் புரிந்து கொண்டிருக்கிற வழக்கமான மரபான பார்வையிலே இருந்து இதை பார்த்தால் புரிந்து கொள்ள முடியாது. இந்த சமூகத்திலே சமூக ஜனநாயகம் என்பது எவ்வாறு இயங்குகிறது என்பதை புரிந்து கொண்டால்தான் மேற்கு பகுதியிலே தலித்துகள் யாரும் அரசாங்கமே துணை நின்றால் கூட ஒரு தொழிற்சாலைக்கு சொந்தமானவராக மாற முடியாது என்கிற இன்னொரு உண்மையை புரிந்து கொள்ள முடியும். தமிழ்நாடு முழுவதும் தாட்கோ மூலமாக எல்லா பேரூராட்சிகளிலும் கடைகள் கட்டப்பட்டிருக்கிறது. நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற காட்டுமன்னார் கோவிலும் கூட பேரூராட்சியில தாட்கோ சார்பில் எட்டு கடைகள் கட்டப்பட்டிருக்கிறது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே நீங்களும் தேடி போய் பாருங்கள், உங்கள் ஊரே எங்காவது ஒரு மூலையில பாழடைந்து இடிந்து சிதலமாகி இருக்கிற ஒரு கட்டிடம் இருக்குமானால் அந்த கட்டிடம் எது என்று கேளுங்கள், அது தாட்கோவால் கட்டித்தரப்பட்ட வணிக வளாகம் என்று சொல்வார்கள். தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு வணிக வளாகத்தில் கூட ஒரு கடை கூட இன்னும் தலித்துகளால் நடத்தப்பட முடியாத நிலை இருக்கிறது. ஆகவே இவைகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற போதுதான் எழுச்சி தமிழரை வந்து அடைந்தோம். இடதுசாரி இயக்கத்திலே இருந்து எங்களை விடுவித்துக் கொண்டல்ல, இடதுசாரி இயக்கம் மார்க்சியம் என்கிற பெரு வெளிச்சம் எங்களை எழுச்சி தமிழரிடத்திலே கொண்டு வந்து சேர்த்தது என்பதை நான் இங்கே பணிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எங்கள் கண்ணிலே எந்த ஊழையும் இல்லாமல் இருந்ததால், அந்த வெளிச்சம் சரியான பாதை எங்களுக்கு காட்டியதால் சாதி ஒழிப்பு அரசியலை நோக்கி நகர்ந்திருக்கிறோம். நிறைவாய் நான் சொல்ல விரும்புகிறேன். இன்று தலைவர் அவர்கள் உரையாற்றவிருக்கிறார். குறுக்கே நான் நிற்பது முறையானதல்ல.
இந்த வார்த்தை இன்றோ நேற்றோ தான் அந்த தீர்ப்பு வந்தது என்று நான் கருதுகிறேன். மரியாதைக்குரிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் என்று அழைக்கப்படுகிற சுப்பிரமணியன் அவர்கள் உச்ச நீதிமன்றத்திலே ஒரு வழக்கை தொடுத்திருக்கிறார். செக்யூலர் செக்யூலர் சோசியலிசம் என்கிற சொற்கள் அரசமைப்பு சாசனத்தினுடைய முகப்புரையிலே இணைக்கப்பட்டது சரியானதல்ல, அவை தவிர்க்கப்பட வேண்டும், விலக்கப்பட வேண்டும் என்று அவர் தொடுத்த வழக்கு இன்று உச்ச நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை பார்க்கிறோம். மீண்டும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் புரட்சியாளர் அம்பேத்கரை நோக்கி வந்தடைந்திருக்கிறார்கள். இறுதியாக அந்த தீர்ப்பிலே அவர்கள் சொல்வது, புரட்சியாளர் அம்பேத்கர் சோசியலிசம் என்பதை வெறும் மேற்குலக நாடுகளின் கருத்தியலாக மாத்திரம் பார்க்கவில்லை, செக்யூலரிசம் என்பதை வெறும் ஐரோப்பிய கருத்தாக்கமாக பார்க்கவில்லை, இந்த மண்ணுக்கு உரிய கருத்தியலாக, தேவையான கருத்தியலாக அவர் பார்த்திருக்கிறார் என்று உச்ச நீதிமன்ற நீதிபதிகளே இன்று புரட்சியாளர் அம்பேத்கரை நோக்கி நகர்ந்திருக்கிறார். ஆகவே அந்த அடிப்படையில் தான் மரியாதைக்குரிய தோழர் தணிகை அவர்கள் என் போன்றவர்களை பிரதிபலிக்கக்கூடிய, நான் ஒரு சிறு துளி என்றால் அவர் ஒரு பெருங்கடல், ஆனால் அதே தன்மையோடு தான் நான் ஒரு இடதுசாரி இயக்க தொடர்புகளிலே இருந்து பொதுவெளிக்கு வருகிறேன், தமிழ் தேசிய அரசியலாக ஈர்க்கப்படுகிறேன். நிறைவாய், மன நிறைவாய், உறுதியாய் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற அந்த ஒற்றை வரியில்தான் ஒட்டுமொத்த அரசியலும் இயங்குகிறது என்பதை புரிந்து கொண்டு அதன் பருமை வடிவமாய் இருக்கிற எழுச்சி தமிழரை நோக்கி நகர்ந்திருக்கிறேன். அந்த அடிப்படையில என் போன்ற கடைசி வரிசையிலே அமர்ந்திருக்கிற மாணவர்கள் சொல்வதை விட பள்ளியின் தலைமை ஆசிரியராய் பேராசிரியராய் இருக்கிற தணிகை செல்வம் அவர்களே, எழுச்சி தமிழ் அண்ணன் திருமா அவர்கள் தான் எங்களுக்கு கிடைத்திருக்கிற தத்துவ தலைமை. அது பாட்டாளி வர்க்க அரசியல், தமிழ் தேசிய அரசியல், சாதி ஒழிப்பு அரசியல் என்கிற முக்கோணத்தில் நகர்கிற விடுதலை அரசியலின் ஒற்றை பரிணாமம், நம்பிக்கையின் அடையாளம் மரியாதைக்குரிய தலைவர் திருமா என அவர் பகர்ந்ததை எண்ணி பார்க்கிறேன். அவருக்கு எனது மனம் நிறைந்த நெஞ்சார்ந்த வீர வணக்கத்தை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இன்று நவம்பர் இருபத்தி இரண்டு, இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் புரட்சியாளர் அம்பேத்கர் வரைவு செய்த அரசமைப்பு சாசனம் பனிரெண்டாயிரம் கேள்விகளால் எதிர்கொள்ளப்பட்டது. ஒரு கேள்வி இரண்டு கேள்வி அல்ல, பனிரெண்டாயிரம் கேள்விகள் முன்வைக்கப்பட்டன. அதிலே ஐயாயிரம் கேள்விகள் உள்வாங்கப்பட்டு சில திருத்தங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. ஏழாயிரம் கேள்விகள் புரட்சியாளர் அம்பேத்கரால் தள்ளுபடி செய்யப்பட்டது. பனிரெண்டாயிரம் கேள்விகளுக்கும் பதில் தந்து நிறைவாய் இந்த அரசமைப்பு சாசனத்தை நமக்கு தந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அந்த அரசமைப்பு சாசனம் அனைவராலும் இருநூத்தி எண்பத்தி நாலு நபர்கள் என்று சொல்லப்படுகிற இந்தியாவின் பல்வேறு முனைகளிலே இருந்து வந்த அரசமைப்பு சாசன குழுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் நவம்பர் இருபத்தி ஆறு. அந்த நாள் சனாதன இருட்டை எரிக்கிற ஒரு சிறு தீபமாய் ஒளி கீற்றாய் அரசமைப்பு சாசனம் நம் கைகளுக்கு வந்து சேர்ந்த நாள். அரசமைப்பு சாசனமே எல்லாவற்றுக்குமான தீர்வு என்று நாங்கள் முழங்கவில்லை. ஆனால் அரசமைப்பு சாசனத்திடமிருந்து தொடங்க வேண்டியது நம்முடைய கடமை என்பதை இங்கே நான் பணிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தலித் சுப்பையா என்று மரியாதைக்குரிய தோழர் தணிகை செல்வன் போன்றே சிந்திக்கக்கூடியவர், அவரை போலவே இடதுசாரி இயக்க மேடைகளிலே பாடியவர், இறுதியிலே தன்னை லெனின் சுப்பையா என்று வரித்துக் கொண்டவர் புதுவை பாடகர், புதுச்சேரி பாடகர் தலித் சுப்பையா. இரண்டாயிரத்தின் தொடக்கத்திலே அவரிடத்திலே போய் குடியரசு தின விழாவை நாம் கொண்டாட வேண்டும், அந்த விழாவிலே புரட்சியாளர் அம்பேத்கரை மையப்படுத்த வேண்டும் என்று நான் பேசிய போது மிக கடுமையாக சாடினார். இப்படியெல்லாம் பேசுகிறீர்களே, இந்தியாவை பாதுகாக்கிற, இந்தியா என்கிற சுரண்டல் வடிவத்தை பாதுகாக்கிற சாசனம் தான் அரசியல் சாசனம். இந்திய தேசியம் என்பது ஒரு ஒடுக்குமுறைக்கான கருவி என்று சொன்னால், இந்தியா என்பது முதலாளித்துவ நில உடைமை சமூகத்தை பாதுகாக்கிற ஒரு அடையாளம் என்று சொன்னால், அந்த சுரண்டல் கருவியை பாதுகாக்கிற சாசனம் தான் அரசியல் சாசனம் என்று கடுமையாக என்னிடத்தில் முரண்பட்டார், வெடித்தார், அதை ஏற்றுக்கொள்ள தயங்கினார். நிறைவாய் அவர் வந்தடைந்த புள்ளி புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த மகத்தான பங்களிப்பை ஏற்றுக்கொள்ளுகிற வகையிலே எழுச்சி தமிழர் என்கிற இந்த மகத்தான பிரவாகத்தை நோக்கி அவர் வந்தார். அரசமைப்பு சாசனத்தை பாதுகாப்போம் என்று எழுச்சி தமிழர் தலைமையிலே புதுவையிலே நடந்த மாநாட்டிலே முதல் வரிசையிலே அமர்ந்து நான் ஒரு மாணவன் மேடை ஏறுகிற தலைவர் என்கிற தகுதி எனக்கு இல்லை என்கிற அடிப்படையிலே முதல் வரிசையில் தான் அமர்வேன் என அவர் அமர்ந்த காட்சியை நான் பார்க்கிறேன். ஆகவே அருமை தோழர் தணிகை செல்வன் அவர்கள் ஒரு மார்க்சிய இயக்கத்திலே இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளவில்லை. தொடக்க நிலை பள்ளியிலே இருந்து பயின்று உயர்கல்விக்கு வந்திருக்கிறார். உயர்கல்வியிலே பயின்று பல்கலைக்கழகத்தை நோக்கி வந்து பேராசிரியராக மாறி இன்று எமக்கெல்லாம் பாடம் கற்பித்துக் கொண்டிருக்கிறார். வெறும் உடலும் சதையுமாய் அருமை தோழர் தணிகை செல்வனை நாங்கள் பார்க்கவில்லை.
உயிரும் ரத்தமும் சதையுமாய் எங்களை வழிநடத்துகிற தோழமையின் வெளிச்சமாய் அருமை தோழர் தணிகை அவர்களை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு மாதத்திற்கு முன்னாலே நம்முடைய வேளச்சேரியிலே மரியாதைக்குரிய தோழர் தணிகை அவர்களை ஒரு இரண்டு மாதம் இருக்கும் பார்த்தேன். அவர் வெளியிலே அமர்ந்திருந்தார். ஐயா மேலே வாருங்கள், நீங்கள் வெளியிலே அமர்ந்திருப்பதை பார்த்தால் தலைவர் எங்களை திட்ட மாட்டாரா, அவரை கொண்டு போய் வெளியே அமர்ந்திருக்கிறீர்களே என்று கேட்க மாட்டாரா என்று அவரிடத்திலே கேட்டபோது, மாடி படியேற என்னால் முடியவில்லை, தலைவர் வரட்டும், கட்டாயம் வந்தால் அவர் என்னை பார்ப்பார் என்று சொல்லிவிட்டு அவர் வெளியிலே அமர்ந்திருந்தார். அதை போலவே தலைவர் அவர்கள் இந்த படிகளை முடித்துவிட்டு படியை படியிறங்கி கீழே வருகிற போது அருமை தோழர் தணிகை செல்வன் அவர்களை பார்த்து ஆற தழுவிக்கொண்டு, ஏன் இங்கே வந்தீர்கள், சொல்லியிருந்தால் நான் வந்திருக்க மாட்டேனா என்று ஒரு கேள்வியை எழுப்பினாரே, அந்த தோழமையில்தான் விடுதலை சிறுத்தைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த தோழமை களத்திலே நின்று எங்கள் மூத்த அண்ணனுக்கு வீர வணக்கம் செலுத்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.